இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த இளைஞர் விக்னேஷின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த இளைஞர் விக்னேஷின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த இளைஞர் விக்னேஷின் உடலை வாங்க மறுத்த நிலையில் தற்போது அவரது உறவினர்கள் உடலை வாங்க சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன் வணக்கம், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். அந்த பித்தப்பையில கல் இருப்பதன் பிரச்சனை காரணமாக தீவிர சிகிச்சையின் அடிப்படையில நேற்று முந்தைய தினம் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய உயர்நோக்கு சிறப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விக்னேஷ் இன்று காலை உயிரிழந்திருக்கிறாரு. மருத்துவர்கள் தரப்புல இருந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததா ஒரு வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது, ஆஹ் உறவினர்கள் தரப்புல இருந்து ஆஹ் குறிப்பா நேற்று தினம் மருத்துவர்களுடைய போராட்டம் காரணமாக எந்த மருத்துவரும் வந்து அவருடைய உடலை பார்க்கவில்லை அப்படின்னும், இன்னைக்கு காலையில வரைக்குமே எந்த சிகிச்சையும் வழங்கப்படாதன் காரணமாக உயிரிழந்ததா வந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. இரு தரப்பினருடைய பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்க சூழல்ல குறிப்பா இந்த உடலை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு மருத்துவமனை தரப்புல இருந்து உறவினர்கள் கிட்ட வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்தவர்கள் இதற்கான நியாயமான தீர்வு வேண்டும், எந்த விதமான பிரச்சனையின் அடிப்படையில் அவர் உயிரிழந்தாரு, நல்லா இருக்கக்கூடிய என்னுடைய மகன் உயிரிழந்தாருன்னு சொல்லிட்டு அவருடைய தாயார் குமுதா உள்ளிட்ட உறவினர்கள் எல்லாருமே வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் மருத்துவமனை தரப்புல இருந்து ஆஹ் உடலை நீங்க வாங்கி செல்லவில்லை என்றால் நாங்களே உடற்கூராய்வுக்கு அனுப்பிவிடுவோம் என்று சொல்லியிருந்தாகவும், குறிப்பாக சிகிச்சை இங்கு நன்றாக மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து விட்டு செல்லுமாறு கையெழுத்து போடுமாறு கேட்டிருந்ததா சொல்லப்படுது. தற்பொழுது அவர்கள் அது போன்று அவர்கள் கேட்டவாறே கையெழுத்து போட்டுவிட்டு மன உளைச்சல் தாங்க முடியாமல் இந்த உடலை வந்து இங்கிருந்து பெற்றுக்கொள்ள இருப்பதாகவும் தங்களுடைய ஊருக்கு கொண்டு போக இருப்பதாகவும் சம்மதி தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தற்பொழுது மருத்துவமனை வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர் விக்னேஷனுடைய உடலானது உறவினர்கள் மூலமும் பெற்றோர் மூலமாகவும் மனப்பூர்வமாக சம்மதத்துடன் எடுத்து செல்வதற்கான முயற்சிகளானது நடந்து பெற்று கொண்டிருக்கிறது. ஒரு வழியாக அவர்கள் உடலை பெற்றுக்கொள்வதற்காக ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அந்த உடலை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் என்பது மருத்துவமனை தரப்பிலிருந்து சிகிச்சை ஒழுங்காக மேற்கொள்ளப்பட்டதற்கான சான்றாக ஒரு கையெழுத்து வாங்கப்பட்டதாகவும், மேலும் எடுத்து செல்லவில்லை என்றால் உடற்கூறாய்வுக்கு அழை நாங்களே அனுப்பிவிடுவோம் என்று சொல்லியதன் காரணமாக மன உளைச்சல் தாங்க முடியாமல் அவர்கள் அந்த உடலை பெற்றுக்கொண்டு செல்வதாக தகவல் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.